த்ரீ. ஏய், உங்க பசங்க தான்டா விளாடுறாங்க, கை தட்டுங்கடா. மேல இருந்து கீழே வா, படிக்கட்டுல உட்காரதெல்லாம் கீழே வா.
இவனை இவனை வெளியே அப்படி உடைக்கக்கூடாது, ஊதி தான் உடைக்கணும், ஊதி தான் உடைக்கணும். ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஊதி உட ஊதி உட ஊதி உடைக்கணும். ஊதி உடைச்சி டேய் அவன் கையில அவனே எடுக்கணும். டேய் அவன் கையில வச்சு அவனே எடுக்கணும். நீ வெளியே போ, நீ வெளியே போ. காமெடிஷன்லாம் இல்லை, வெளியே போ. Go out, go out. அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனே எடுக்கட்டும். நீ பத்து பைப்பில் அங்கே பைப்பில் கொடு.
கடவுள்
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார்.
Very good, very good. First okay, அடுத்து நெக்ஸ்ட்டு. சீக்கிரம் சீக்கிரம் எடு, சீக்கிரம் எடு. சீக்கிரம் சீக்கிரம். டேய் பின்னாடி போடா, நீ பின்னாடி போடா. டேய் நீ தள்ளி போடா, நீ பின்னாடி போய் உட்காரு போ. சீக்கிரம் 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 எடுங்க, சீக்கிரம் எடு. ஆ வாசி வாசி.
இம் இம்மன்ப கல்கள் உடல் நன்னோர், பார்வையற்றோர், கல் உளற்றோர், முடங்கு வாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்துகின்றனர். இவர்கள் குளத்து நீர் கலந்து வருவதற்காக காத்திருப்பார்கள்.
ஓகே ஓகே ஓகே, அடுத்து யாரு?